சென்னையில் நமது சகோதரர் பாலசேகர் அவர்களின் சிறப்பு ஆசீர்வாத கூட்டம்
இந்த காரியம் நூறு சேர்றதை விட உங்கள் பேஷன் என்னன்றதை புரிந்துக்கிட்டு அதை ஷார்ப் பண்ணி அதில் நீங்கள் இப்போதைக்கு கம்மியாக வந்த மாதிரி இருந்தாலும் அதில் கவனம் செலுத்துனீங்கன்னா அந்த ஒரு மேட்டரை வச்சே கடவுள் உங்களை பெரிய கோடீஸ்வரரை மாற்றிடுவார். Focus on your gifts, focus on your calling. அதாவது பிஸ்னஸ் நீங்கள் செய்யலாம், ஊழியம் செய்யலாம், செய்யலாம். உங்களுடைய கிஃப்ட்ஸ் என்ன, உங்களுக்குள்ள இருக்கிற பொட்டென்ஷியலை நீங்கள் எப்போ அன்லாக் பண்ணுறீங்களோ, உங்களுக்குள்ள கடவுள் வச்ச அந்த கிஃப்டை, அந்த ஆற்றலை எப்போ நீங்கள் வெளியிடுகிறீர்களோ அது உங்கள் கையில் செல்வமாய் மாறுகிறது.
நடைபெறும் நாள் செப்டம்பர் இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை. நேரம் காலை ஒன்பது மணி முதல் பிற்பகல் இரண்டு மணி வரை. நடைபெறும் இடம் Y M C A Madras, Ashok Nagar branch, nine twenty seven street, seventh Avenue, Ashok Nagar, opposite to Pudur High School, Kodambakkam, Chennai eighty three. உங்கள் பெயர்களை பதிவு செய்ய முந்துங்கள். அனுமதி இலவசம், முன்பதிவு அவசியம்.
இன்றைய காலத்தில் வந்து பெந்தெகோஸ்தே ஊழியக்காரர்கள், பெந்தெகோஸ்தே சபை விசுவாசிகள் எல்லாருமே வந்து மிக முக்கியமாக தரித்திரத்தில் தான் இருக்கோம். அதை பற்றி ஒரு விழிப்புணர்வு எனக்கு இன்றைக்கி உண்டாச்சு. ஏசப்பா வந்து பாஸ்டர் மூலமாக என் கூட பேசினாங்க.
காலையில் பொம்பாரிக்கு உள்ளே வந்ததும் தெரியல, பிரதர் பத்தரை கையில் வந்து மைக் வாங்கினாங்க. பத்தரையிலேருந்து ரெண்டரை வரைக்கும் அவர் பேசினார். இடையில டீ டைம் போனோம். ரொம்ப உற்சாகமாக இருந்தது அவர் சொன்ன வார்த்தைகள். நாங்கள் போய் தியானிச்சா மூணு நாளைக்கு தியானிக்கலாம். ஏற்கனவே படித்த வசனங்களாக இருந்தாலும் இன்றைக்கி ஒரு வித்தியாசமாக அதை உணர்ந்தோம். ரொம்ப நல்லா இருந்தது.
உங்கள் பெயர்களை பதிவு செய்ய தொடர்பு கொள்ள வேண்டிய எண் எண்பத்தி ஒன்று இருபத்தி நான்கு எண்பது எண்பத்தி எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். மேலும் விவரங்களுக்கு பாஸ்டர் இம்மானுவேல் பிரபாகரனை தொடர்பு கொள்ளவும்.